காளியம்மாளை போனில் திட்டி தீர்த்த சீமான் வெளியாகிய ஆடியோவால் பரபரப்பு. நாம் தமிழர் கட்சியின் பெண் நிர்வாகியான காளியம்மாளை அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் காட்டமாக எச்சரிக்கும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெண்களை தனியாக அழைத்து கலந்தாய்வு கூட்டம் போடுவதெல்லாம் வேண்டாம் எனவும் கட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்றும் காளியம்மாளை சீமான் எச்சரிப்பது பதிவாகி இருக்கிறது.
இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்யறாயின்னு கவனிக்கிறது எங்களுக்கு வேலையாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்க வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க போய் தனியா கலந்தாய் போடுறது, பெண்கள் எல்லாம் தனியா கலந்தாய் போடுறது தெளிவுபடுத்திடுவேன். தங்கச்சி, நீ என்ன வேலை செய்யறாயின்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்கள்ல போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரர், அதே மாதிரி பெருங்கோபம் பண்றவன். அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்படிதான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியா துரோகத்துல போய் நின்னுது. இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்யறாயின்னு கவனிக்கிறது எங்களுக்கு வேலையாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்க வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க போய் தனியா கலந்தாய் போடுறது, பெண்கள் எல்லாம் தனியா கலந்தாய் போடுறது. நாகப்பட்டினத்துல ஒரு விடுதியில நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்போன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கு.